பரிகாரம் உண்மைதான், ஆனால் பரிகாரம் செய்யறவங்க உண்மை இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் மென்மையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாஸ்திர ரீதியாக பரிகாரம் அப்படிங்கிறது எந்த வயசுல பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் இல்லையா, ஒரு பையனுக்கு 3 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 12 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 16 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 21 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 27 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 33 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம், 54 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ணலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம அனுமானமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுவெல்லாம் ஓரளவு உண்மைதான். அதாவது ஆண் குழந்தைக்கு பாலகன் வயது என்று சொல்லக்கூடிய 12 வயசுக்குள்ள ஜாதகம் பார்த்து ஒரு சில பரிகாரங்களை செய்யும் பொழுது அதற்குண்டான உபகாரங்கள் நிச்சயமாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த வகையில் எல்லா மனுஷாளுக்குமே இந்த 12 வயசுக்குள்ள பரிகாரம் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. பரிகாரம் எந்த அளவுக்கு உண்மையோ அதே போல உங்களுடைய ஜாதகத்தில் பரிகாரம் பண்ணக்கூடிய வயசு குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்கள் பிறக்கும் பொழுதே ஜனனகால ஜாதகத்தில் அல்லது உங்களுடைய கரு உருவாகும் பொழுதே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ முடியும் அப்படிங்கிற ஆயுள் காலத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. அதாவது ஜனனம் என்ற விஷயத்தை உருவாக்கும் பொழுதே மரணம் என்ற விஷயத்தை குறிப்பிட வேண்டிய கட்டாயம் இந்த கடவுளுக்கு இருக்கும் பொழுது, அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தடை தாமதங்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தகுதிக்கு பரிகாரம் என்ற உபகாரத்தையும் கடவுள் கொடுத்திருப்பாரு, கொடுத்துதான் ஆகணும். அதை சரியான ஜாதகப்படி பிரசன்ன முறைப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, பிரசன்னங்கிறது கண்ட நேரங்கள் உட்கார்ந்து பார்க்கறது பிரசன்னம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் தெய்வ பிரசன்னம் பார்க்கக்கூடிய அந்த அமானுஷ்ய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதுக்கு தகுந்த பிரசன்னம் பார்த்து அந்த சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பண்ணும் பொழுது சங்கடமில்லாத சந்தோஷமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும்.